அனைவருக்கும் வணக்கம். தமிழ் திரையுலகத்தில் முன்னணி நடிகராக வலம் வந்தவர் தான் நடிகர் விஜயகாந்த். அதுக்கப்புறமா அவர் தேமுதிக கட்சியை தொடங்கி அரசியல்லையும் நுழைஞ்சாரு. எம்எல்ஏவாகவும் சட்டசபை எதிர்கட்சி தலைவராகவும் வெற்றிகரமாக செயல்பட்டார். ரெண்டாயிரத்தி பதினாறாவது ஆண்டுக்கு அப்புறமா அவருக்கு அடுத்தடுத்த சறுக்கல்கள் ஏற்பட்டது. உடல்நிலை பாதிக்கப்படவே வெளிநாடு சென்று சிகிச்சை பெற்று திரும்பினார். அதன் பிறகு நேரடி அரசியலில் இருந்து ஒதுங்கி அறிக்கை வாயிலாக மட்டுமே அரசியல் செய்து வந்தார். அவ்வப்போது மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்றும் வந்துட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம கடந்த ரெண்டாயிரத்தி இருபதாவது ஆண்டு கொரோனா தொற்றினால பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த விஜயகாந்த் அதுல இருந்து மீண்டும் வந்தாரு. அவ்வப்போது கட்சி அலுவலகம் வந்து தொண்டர்களை சந்தித்தும் வந்திருக்காரு விஜயகாந்த். கடந்த மாதம் பதினெட்டாம் தேதி சென்னை நந்தப்பாக்கத்துல இருக்கக்கூடிய மியாட் மருத்துவமனையில விஜயகாந்த் அனுமதிக்கப்பட்டாரு. முதல்ல அவரு வழக்கமான பரிசோதனைக்கு சென்றுள்ளதாக சொல்லப்பட்டுச்சுங்க. ஆனா அவருக்கு சளி இருமல் காரணமா அவருக்கு சுவாசிக்கிறதுல பிரச்சனை இருப்பதா தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து பார்த்தீங்கன்னா அவர் மருத்துவமனையில இரண்டு வாரங்களுக்கு மேலாக சிகிச்சை பெற்று வந்த விஜயகாந்த் பூரணமாக குணமும் அடைஞ்சாரு. இதையடுத்து பார்த்தீங்கன்னா கடந்த டிசம்பர் பதினொன்னாம் தேதி அவர் மருத்துவமனையில இருந்து டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டாரு. இதனையடுத்து கட்சியின் பொதுக்குழு செயற்குழு கூட்டத்துல பங்கேற்றாரு நடிகர் விஜயகாந்த். அவருடைய உடல்நிலையை பார்த்து தொண்டர்கள் கண்ணீர் விட்டும் கதறி அழுதாங்க. இந்த நிலையில தான் செவ்வாய்க்கிழமை இரவு விஜயகாந்த் சென்னையில இருக்கக்கூடிய தனியார் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருந்தாரு. இது தொடர்பா தேமுதிக சார்பில் வெளியிட்டிருக்க செய்தி குறிப்புல என்ன சொல்லப்பட்டிருந்துச்சுன்னா, தேசிய முற்போக்கு திராவிட கழக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் பதினைந்து நாட்களுக்கு பிறகு வழக்கமான பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அழைத்து வரப்பட்டாரு. பூரண நலத்துடன் இருக்காரு. பரிசோதனை முடிந்து நாளை மறுநாள் வீடு திரும்புவாரு அப்படின்னு சொல்லப்பட்டிருந்துச்சு. மேலும் பார்த்தீங்கன்னா தேமுதிக இன்று வெளியிட்டிருக்க அறிக்கையில அவருக்கு கொரோனா தொற்று உறுதியாகி இருக்கிறதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. விஜயகாந்த் மூச்சு விடுறதுல சிரமம் ஏற்பட்டிருக்கிறதுனால அவருக்கு வெண்டிலேட்டர் சிகிச்சையும் அளிக்கப்படுவதாக தேமுதிக வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையிலையும் சொல்லப்பட்டிருந்தது. இந்த நிலையில அவரது உடல்நிலையில பின்னடைவு ஏற்பட ஆரம்பிச்சிருக்குங்க. அது மட்டும் இல்லாம மூச்சு திணறல் அதிகரிக்கவே அவர் சிகிச்சை பலனின்றி காலமானதாக மருத்துவமனை நிர்வாகம் அறிவித்திருக்காங்க. விஜயகாந்துடைய மறைவு செய்தி அவருடைய தொண்டர்களையும் ரசிகர்களையும் பேரதிர்ச்சியில ஆழ்த்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். விஜயகாந்துடன் மியாட் மருத்துவமனையில இருந்து அவரது வீட்டிற்கு ஆம்புலன்ஸ் மூலமா கொண்டு வரப்பட்டிருக்கு. தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அவர்கள் கொரோனா தொற்று பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில அவர் மரணமடைந்த செய்தி பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கு. விஜயகாந்த் அவர்களின் உடல் மியாட் மருத்துவமனையில இருந்து அவருடைய வீட்டிற்கு ஆம்புலன்ஸ் மூலமா கொண்டு வரப்பட்டிருக்குங்க. இந்த நிலையில பார்த்தீங்க அப்படின்னா விஜயகாந்த் மறைவினை அடுத்து தேமுதிக கட்சி கொடி அரை கம்பத்துல பறக்க விடப்பட்டிருக்கு.